வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் எட்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இனிய மகளிர் தினத்திலே அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அமைப்பு: உயரழுத்தம் இரவு நேரத்தில் குளிரலையும் பகல் நேரத்தில் அதிக வெப்பத்தையும் வழங்கி வருகிற நிலையில இன்று எட்டாம் தேதி, இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி எட்டுக்கு மேல் இருக்கும் செல்சியஸில், அதாவது நூறு டிகிரிக்கு மேல் இருக்கும். நாளை நூறு டிகிரியை ஒட்டியும் நூறு டிகிரிக்கு கீழும் இறங்க தொடங்கி இருக்கிறது. பத்தாம் தேதி இலங்கைக்கு முதல்ல மழைப்பொழிவை தொடக்கம். பத்தாம் தேதி அதிகாலை இலங்கையின் தென்கிழக்கு கிழக்கு மாகாணங்களில் மழைப்பிடிப்பை தொடக்கும். பத்தாம் தேதி திங்கட்கிழமை மதியம் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை தொடங்கிறோம். மாலைக்குள் அது வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டி தமிழ்நாடு எல்லை ஓரம் வரைக்கும் பத்தாம் தேதி திங்கட்கிழமை முன்னிரவிலே மழை எட்டி பிடித்துவிடும். பத்தாம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவில் ராமேஸ்வரம் மற்றும் கோடியக்கரை முனைப்பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். பதினோராம் தேதி அதிகாலை மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்குள் தொடங்கி தீவிரமடையும். பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதே போல ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடங்கினோம். பதினோராம் தேதி அதிகாலைக்கு பிறகு காலையிலிருந்து டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிக்கும் மழைப்பொழிவு தொடங்கினோம். தஞ்சாவூர் உள்பகுதி, திருவாரூர் உள்பகுதி, அரியலூர், பெரம்பலூர் என்று மழைப்பொழிவு தொடங்கும் பொழுது சென்னைக்கும் மழைப்பொழிவு காலை எட்டி பிடித்துவிடும்.
அதாவது பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை திருவள்ளூர் கடலோரம், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, சிவகங்கை மற்றும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மாவட்டத்தோட பகுதிகள் மழைப்பொழிவு தொடங்கினோம். பிறகு அதே பதினோராம் தேதி மதியம் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை தொடங்கினோம். அதாவது கர்நாடக எல்லையோரம் மாலை தொடங்கிடும். அந்த அளவிற்கு படிப்படியாக உள்ளே முன்னேறும். காற்று சுழற்சி மிக வேகமாக நகர்ந்து வருகிற காரணத்தினாலே இலங்கையில் பத்தாம் தேதி காலை தொடங்கும் மழை பத்தாம் தேதி இரவுக்குள் டெல்டாவில் தொடங்கிவிடும், ராமநாதபுரத்தில் தொடங்கிவிடும் என்றால் அப்ப அதோட வேகம் டெல்டாவின் கடலோரம் தொடங்கிய அதே நாளிலே அன்று காலையே உள் மாவட்டங்களுக்கும், மதியம் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், மாலைக்குள் கர்நாடக கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை தொடங்கிவிடும். பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை இரவிலே தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்புண்டு. ஆனால் தொடங்கிய இடத்திலிருந்து தொடர்ச்சியாக மழை ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டே இருக்கும். அதாவது மழை கடலோரம் தொடங்கிட்டா உள்ளே போய் பெய்யும், கடலோரம் நின்று விடும் என்று அல்ல, தொடங்கியதிலிருந்தே தொடரும் விட்டு விட்டு மழை. இப்போ கோடியக்கரை முனையில் நள்ளிரவில் தொடங்கும் மழை பத்து மணிக்கு மேல் இரவு முதல் நாள் பத்தாம் தேதி நள்ளிரவுக்கு மேல், அதாவது இரவுக்கு மேல் பதினோரு பன்னிரெண்டு மணி நள்ளிரவில் தொடங்கும் மழை. ராமேஸ்வரத்தில் நள்ளிரவில் பத்தாம் தேதி நள்ளிரவு தொடங்கும் மழை பதினோராம் தேதி அதிகாலையும் பெய்யும், பதினோராம் தேதி காலையும் இருக்கும், பதினோராம் தேதி மதியம் மாலை, பனிரெண்டாம் தேதி அதிகாலை, பன்னிரெண்டு பத்தாம் பதினோராம் தேதி இரவு நள்ளிரவு, பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை வரைக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும். தொடங்கியது முதல் மழை பொழிவு விட்டு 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 ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே எல்லா மாவட்டங்களுக்குமே பதினோராம் தேதி தொடங்கிறோம். இப்போ பதினோராம் தேதி மழை பொழிவு தொடங்கி பனிரெண்டாம் தேதியும் தொடரும். தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் மழை பொழிவோட பரப்பும் அளவும் கூடி காணப்படும். பெரும் அதாவது ஏற்கனவே பெய்த மாவட்டங்களை விட சற்று கூடுதல் பரப்பிலே இது எட்டி பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கர்நாடக ஆந்திர எல்லையோரத்தில் மழை ஏற்கனவே பெய்யவில்லை. இப்பொழுது தூறல் நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கும். தெற்கே வர வர தென்கிழக்கே வர வர பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடாவை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு, அதாவது மயிலாடுதுறை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள இந்த கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை காத்திருக்கிறது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவும் இருக்கிறது. பரவலாக மிதமானது முதல் சற்று கனமழை டெல்டா தென் தமிழ்நாட்டிற்கு இருக்கிறது.
நீலகிரி மற்றும் கிருஷ்ணகிரி வரைக்கும் மழைப்பொழிவு எட்டும். கிருஷ்ணகிரியை விட தருமபுரிக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். கிருஷ்ணகிரி தருமபுரியை விட சேலம் நாமக்கலுக்கு கொஞ்சம் கூடுதல் இருக்கும். ஆனால் சேலத்தை விட நாமக்கலுக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். நாமக்கலை விட திருச்சிக்கு கூடுதலாக இருக்கும். திருச்சியை விட கரூர் திண்டுக்கலுக்கு கூடுதலாக இருக்கும். திண்டுக்கலும் கொடைக்கானல் மலைப்பகுதிக்கும் மதுரை ஒட்டிய பகுதிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். திண்டுக்கல் மதுரை ஒட்டிய பகுதியை விட மதுரைக்கு கூடுதலாக இருக்கும். மதுரை விட சிவகங்கை கூடுதலாக இருக்கும். சிவகங்கை, மதுரை, தேனி இந்த மாவட்டங்களை விட விருதுநகர் கூடுதலாக இருக்கும். விருதுநகரை விட தென்காசி கூடுதல், தென்காசியை விட திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை இன்னும் முதலிடத்தை பிடிக்கும். அதை விட கூடுதலாக கன்னியாகுமரி வங்கக்கடலோரம், திருநெல்வேலி வங்கக்கடலோரம், தூத்துக்குடி மாவட்ட கடலோரம் மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை இது நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். நம்பர் ஒன் இடம் மயிலாடுதுறை முதல் கன்னியாகுமரி வரைக்கும். நம்பர் டூ அந்த மாவட்டத்தோட உள்பகுதி, தென் மாவட்ட பகுதிகள். அடுத்த இடம் மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, வடகடலோரம், வடகடலோரமும். ஆக மிக குறைவான மழைன்னா கிருஷ்ணகிரி, கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரத்தில் குப்பத்தை ஒட்டிய பகுதி, தூரல் சாரல் நினைக்கலாம், அவ்வளவுதான். அதுவும் ஒதுக்குதலோடு தான், எல்லோருக்கும் இருக்காது அங்கே. ஆக வரக்கூடிய பதினோராம் தேதி மழை, பன்னிரெண்டாம் தேதி மழை, ரெண்டு நாளும் மழை தாங்க. நாற்பத்தி எட்டு மணி நேரம் மழை. தலைகீழாக மாறப்போகிறது வானிலை. அனலும் குளிரும் விலகி காற்றும் மழையுமாக இருக்கும். காற்றுன்னா கடுங்காற்று அல்ல, இலைகள் அசையும் காற்றும் மழையும், காற்றும் மழையுமாக இருக்கும். பத்தாம் தேதி இரவிலிருந்து பனிரெண்டாம் தேதி இரவு வரைக்கும். பதிமூன்று, பதினாலு, பதினைந்து, பதினாறாம் தேதி இடைவெளி. வான மேகம் சூடும், அவ்வப்பொழுது குழப்பம் இருக்கும். அடுத்த காற்று சுழற்சி பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. பதினேழாம் தேதி வந்து அது மழைப்பொழிவை தொடக்கிடும். பதினேழுல மாத இறுதி வரைக்கும் குழப்பமும் மழையும் தான் வானிலை. வெப்பம் மிகவும் குறைந்திருக்கும். நூறு டிகிரியை தாண்டுவதற்கு வாய்ப்பில்லை. சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்று வந்தாலும் காற்று சுழற்சி வருகிற காரணத்தினாலே கிழக்கு காற்று நுழையும் என்பதனால கொஞ்சம் புழுக்கம் மட்டுமே இருக்கும், வெயிலோட அனல் இருக்காது. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் குழப்ப வானிலை, தூறல் சாரல், நனைக்கும் மழைப்பொழிவுகள் எல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக டெல்டா தென் தமிழ்நாடு கண்டிப்பாக இருக்கும். இருபத்தி ரெண்டிலிருந்து மழைப்பொழிவு பரவலாகிறது. காற்று சுழற்சி இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஏழு வரை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆகவே மார்ச்சில் இரண்டு, அதாவது இரண்டு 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 என்று ரெண்டு பனிரெண்டு இருபத்தி ரெண்டு என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறபடியே இருபத்தி ரெண்டாம் தேதி அடுத்த காற்று சுழற்சி மழைப்பொழிவை தரும். மாத இறுதி வரைக்கும் அந்த மழைப்பொழிவு குழப்பம் எல்லாமே இருக்கும். காற்று சுழற்சி வந்து விலகி போய்விடாது. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் வந்து குழப்ப வானிலையை கொடுத்து கொண்டு மழைப்பொழிவையும் கொடுத்து கொண்டு நல்ல மழைப்பொழிவையும் ஒரு நாட்கள் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படித்தான் ஏப்ரலிலும் மேயிலும், ஏப்ரல் மேயிலும் பத்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு நிகழ்வு, ஏதேனும் ஒரு நிகழ்வு, வலிமையான நிகழ்வு. மே மாதத்திலும் மூன்று நிகழ்வு, ஒன்று வலிமையான நிகழ்வு. நிகழ்வு தொலைவில் இருக்கும்போது வெயிலும் அனலும், நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது வெப்பம் குறைதலும், இரு காற்று இணைவை ஏற்படுத்தும் பொழுது மழை பொழிவையும் ஏற்படுத்தும். இதுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடை. வெப்பமும் உண்டு, அனலும் உண்டு, புழுக்கமும் உண்டு, கனமழை பொழிவும் உண்டு, எல்லாம் கலந்த வானிலை. தூறலும் உண்டு, சாரலும் உண்டு, ஒதுக்குதலும் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஏப்ரல் மே வெயிலும் மழையும் கலந்த வானிலையாக மாறி மாறி நிகழ்வுகள் வர மாற்றங்களுடன் கூடிய வானிலையாக இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறுவடைக்கு திட்டமிட்டு பதினோராம் தேதி கண்டிப்பாக கனமழை பொழிவு காத்திருக்கிறது டெல்டா தென் தமிழ்நாடு. பத்தாம் தேதி இரவே தொடங்கும். பத்தாம் தேதி மாலையே குழப்ப வானிலை வந்துவிடும். பத்தாம் தேதி மதியத்திற்குள் அறுவடை செய்ய பாருங்கள் முதிர்ந்த நெல் தானியங்களை. முதிராத நெல் தானியங்களை பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை அறுவடை செய்யலாம். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.